இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்கு சட்டமன்ற தேர்தலுக்கு. அதுவும் பாஜகவை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட இருக்கும்போது கூட்டணி, அதுக்கு வந்து அதிமுகவோடய கூட்டணி போயிருக்கலாமே, எதுக்கு திமுகவோட போனோம்? ஏன் பேசுறவங்க பேசிட்டே இருக்கலாம், தமிழ் போடலாம், திமுக பாஜக கூட்டணியா, அவ்வளவுதான். அதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். பீகார்ல, ராஜஸ்தான்ல, உத்தரப்பிரதேசத்துல, சத்தீஸ்கர்ல, ஜார்க்கண்டில், பஞ்சாப்ல, இந்த மாதிரி பல மாநிலங்கள்ல தலித் முதலமைச்சராக இருந்திருக்கின்றார்கள், பல முறை இருந்திருக்கின்றார்கள். ஆனா தமிழகத்துல நீங்க தான் சமூக நீதின்னு பேசி நிற்கிறீங்க, ஏன் இங்க ஆங்க முடியல அப்படின்னா ஒரு விஷயம் புரியுது. இங்கு வந்து திமுக அதிமுக இந்த இரண்டு கட்சிகள் தான், இதை தவிர வேற யாரும் வர முடியாதுன்னு சொல்லி நிற்கிறாங்க. அதனால இங்கு தலித் முதல்வராக முடியாதுன்னு சொல்றாரோ. அந்த பட்டியலினத்தவர்களுக்கான அந்த தனி தொகுதிகள், அதுல எந்த கூட்டணி கட்சி அதிகமாக ஜெயிக்கிறதோ அவங்க தான் வந்து ஆட்சி அமைக்க முடிகின்றது. அவ்வளவு பெரிய செல்வாக்கை வைத்துக்கொண்டு என்ன போர்ட்போலியோ கொடுக்குறாங்க? ஆதி திராவிடர் நலத்துறை. ஏன் ஒரு போலீஸ் மந்திரி கொடுக்கறது, ஒரு பினான்ஸ் மினிஸ்டர் கொடுக்கறது, ஏன் திருமா அவர்கள் இதெல்லாம் கேட்க மாட்டாரா? தமிழகத்துல முடியாது. இந்த கழகங்கள் மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு இருக்க வரைக்கும் இங்க தலித் முதலமைச்சராக முடியாது, ஒரு நல்ல போர்ட்போலியோ கிடையாது, ஒரு துணை முதலமைச்சர் கிடைக்காது, ஒண்ணும் கிடைக்காது. அவங்களும் கொடுக்க மாட்டாங்க, இவங்களும் கேட்க மாட்டாங்க, அவ்வளவுதான். பாஜக நிச்சயமா ஆக்குவாங்க, ஆக்கியிருக்காங்க, தமிழகத்துல இல்லை. அதனால அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா நிச்சயம் உடனே வந்து ஆ பார்த்தீங்களா, அப்ப அண்ணாமலையை ஒதுக்கிடுவாங்களா, கட்டங்கட்டி டைட்டில் போட்டுறாதீங்க, அண்ணாமலை முதல்வராக வாய்ப்பு இல்லை அப்படின்னு.
ஓகே.
காலையில வந்து இந்த மாற்று சமூகத்தினர், அந்த செய்தியில அப்படிதான் போட்டிருக்குதுங்க, மாற்று சமூகத்தினர் காலையில போய் கும்பிட்டு வந்துருவாங்களா, பட்டியலின மக்கள் வந்து மத்தியானம் போனோமா, இதைத்தான் நம்ம கேட்டிருந்தோம். இப்ப நீங்க ஜாதி அடிப்படையில நீங்க எங்களோட வந்து கும்பிடக்கூடாது, தனியா வரணும் அப்படின்னு சொல்றதுக்கு பேர் தீண்டாமையாச்சு.
jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் நம்முடைய jambavan arun சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிரபாகர்.
முதல்ல என்னுடைய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் சார் உங்களுக்கு.
நன்றிமா.
ஒரு பக்கம் இன்னொரு வருத்தப்படுற செய்தி தான், ஒரு இராணுவ வீரர் கூட தீவிரவாத தாக்குதலில் இறந்திருக்கார். அவருக்கும் நம்முடைய அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வோம் சார். சார், பல விஷயங்கள் இன்னைக்கு அரசியல் சூழல்ல போய்கிட்டு இருக்கு. அதுல முதலாவதாக ஒரு விஷயம், கலைஞர் அவர்களுடைய பெயராக நாணயம் வெளியிடப்பட போவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது அறிவிப்பு வந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியில பாஜகவினுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கலந்து கொள்கிறார் அப்படிங்கிற செய்தி வந்ததுல இருந்து ஏதோ பாஜகவும் திமுகவும் கூட்டணி அமைக்க போகிறது அப்படிங்கிற மாதிரியான பல பதிவுகளை நம்மளால ஊடகங்கள்ல பார்க்க முடியுது. அப்படி ஒரு சூழல் தமிழகத்துல நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்கா சார்?
கூட்டணினா எப்படி? இப்போ நம்ம மாண்புமிகு எம்பி தயாநிதி மாறன் அவர்கள், அவர் கூட இந்த பாஜகவை தானே அப்படியே கடுமையாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றார். எந்த பாஜகவை, எந்த திமுக? அது மாறன் அவர்கள் மந்திரியா இருந்தார திமுகலேருந்து, இந்த பக்கம் பாஜக, அவங்க பிரதமர், இவர் மந்திரி.
அந்த பாஜக திமுக கூட்டணி பத்தி நீங்க சொல்றீங்களா?
வாஜ்பாய் தலைமையிலான கூட்டணி.
அதாவது இன்னைக்கு என்னவோ பேசுறாங்க திமுகல வந்து ஆ பாஜக வந்து நாங்க உள்ள நுழைய விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் அவங்க கூட்டணியில போய் நுழைஞ்சிருந்தாங்க. அதிமுக வந்து அவங்களுடைய ஆதரவை வாபஸ் பெற்ற பிறகு கபால்னு இவங்க போயிட்டாங்கல்ல. அதனால என்னவோ அது சரி, அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததே நம்ம ஜனங்களுக்கு ஞாபகம் இருக்க மாட்டேது, அப்புறம் தானே அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு இருக்க போறாங்க. ஸோ அதுதான் அவங்களுடைய வந்து அசைக்க முடியாத நம்பிக்கைன்னு நினைக்கிறேன். இப்போ ஒன்று யோசிச்சு பாருங்க, அஃப்கோர்ஸ் நிறைய பாஜக ஆதரவாளர்களே வந்து என்னங்க இது மாதிரிலாம் போய் அவங்களோட அந்த விழாவில் கலந்துக்கிறாங்க, இதெல்லாம் சரியில்லை அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. வெங்கையா நாயுடு அவர்கள் துணை ஜனாதிபதி, அவர் கூட இங்கே ஏதோ வந்து ஏதோ உருவச்சிலை திறந்து வைத்ததா ஞாபகம் இருக்கா? அப்போ அந்த போர்டுல எப்படி வெங்கையா நாயுடு அவர்கள்னு போட்டாங்களா இல்லை வெறும் பேர் மட்டும் போட்டாங்களா, ஜாதி பேர் சேர்க்காம? அது சமூக நீதிமன்றில் அந்த போர்டை போய் பார்த்துட்டு வரணும், போர்டு இருந்தா அப்படி ஏதாவது வச்சுருந்தாங்கன்னா சரி, அது இருந்துட்டு போட்டோம். இன்றைக்கு வந்து நாணயம் வெளியிடுகிறது அப்படின்றது மத்திய அரசாங்கம் முடிவெடுத்திருக்காங்க, அது வெளியிட போறாங்க, அதுக்கு ஒரு விழா நடக்க போகின்றது. இது கலந்துக்கலை அப்படின்னு சொன்னா என்ன பெருசா சாதிக்க போறீங்க, இல்லை கலந்துக்கிறதுனால என்ன சோதனை வந்து விட போகின்றது எனக்கு தெரியல. கவர்னர் வழங்கும் அந்த டீ பார்ட்டியா அதுக்கு நாங்கள் கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு ஒவ்வொருத்தரா சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம் தேநீர்
சரி, கலந்துக்காட்டா என்னப்பா, அந்த பார்ட்டி நடக்காமையா போயிட போகுது, தேநீர் விருந்து அது பாட்டுக்கு நடக்க தான் போகுது. அந்த மாதிரி இவங்க கலந்துக்கினாலும் கலந்து காட்டாலும் நாணயம் வெளியிட போகின்றார்கள், அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சில பேர் கேட்குறாங்க, என்ன சார் அவருக்கெல்லாம் வந்து நாணயம் வெளியிடணுமா அப்படின்னு. ஒன்று யோசிக்கணும், இது வந்து ஜனநாயக நாடு, சரியா? அதனால அவரும் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பல முறை முதல்வரானவர், அதனால அதற்குண்டான ஒரு மரியாதை அப்படின்றத நம்ம கொடுத்துத்தான் ஆக வேண்டும். ஸோ அதை வந்து யாரும் மறுக்க முடியாது.
அரசியல் கடந்து கொள்கை கலந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது.
ஆமாங்க, ஏன்னா அல்டிமேட்லி மக்களுடைய தீர்ப்பு அதுதான் செல்லும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதே ஜெயலலிதா அவர்களை வந்து ஊழல்னு சொல்லிட்டு அவங்கள வந்து படுதோல்வி அடைய செய்து அவங்களே தோத்த பிறகு அதே ஜெயலலிதா அவர்களை அதே மக்கள் வந்து ஓட்டு போட்டு பதவியில் உட்கார வைக்கலையா? அது மட்டும் இல்லை, பதினொன்னுல ஜெயிச்சு வந்த பிறகு பதினாறுலையும் தொடர்ந்து ஜெயிச்சு பதவியில் உட்கார வைக்கலையா? அதனால அல்டிமேட்லி இதான் மக்கள் தீர்ப்பு தான், அதுக்கு தலை வணங்கி ஆக வேண்டும். இதுதான் ஜனநாயகம். இதுல வந்து நீங்க அவங்க நல்லவங்களா இவங்க கெட்டவங்களா இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாதுங்க. மக்கள் டிசைட் பண்ணிட்டாங்க. அவங்க தான் சொல்றாங்களே, அரசியல்வாதிகளை கேளுங்க, ஊழல் குற்றச்சாட்டுனா மக்கள் மன்றத்தில் நான் நிரூபிக்கிறேன் இப்படிதான் சொல்றாங்க. நீதிமன்றத்தில்ன்றது செகண்டரி. மக்கள் ஓட்டு போட்டு இது பண்ணிட்டாங்கன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜெயிச்சிட்டோம், மக்கள் தீர்ப்பு கொடுத்து விட்டார்கள் அப்படி தானே சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது இது என்னவோ வந்து ஒரு தோத்து போயிட்டா மாதிரி சில பேர் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அண்ணாமலை அவர்கள் கலந்து கொள்வதை. நல்லா யோசிச்சு பாருங்க. யூஎஸ்எஸ்ஆர் இந்த பக்கம் யூஎஸ்ஏ ரெண்டு பேருக்கும் கடுமையான அந்த கோல்டு வார்னு சொல்லுவாங்க இல்லையா, நடந்த இந்த காலகட்டத்தில் ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் எப்படி அழிக்கிறதுன்னு ப்ராக்சி வார், நேரடியாக சண்டைக்கு போக மாட்டாங்க. அந்த காலகட்டத்திலையும் ரெண்டு நாட்டு அதிபர்களும் மீ மீட் பண்ணியிருக்காங்க. அந்த strategic arms limitation treaty, strategic arm reduction treaty அப்படின்னு நிறைய சைன் பண்ணியிருக்காங்க. அப்போல்லாம் யார் என்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் எலியும் புரியுமாக்குறீங்க, ஒன்றா போய் பார்க்குறீங்களா அப்படின்லாம் யாரும் கேட்கல, ரைட்டா? அடுத்தது யூஎஸ்எஸ்ஆர் துண்டு துண்டாக உடைந்து விட்டது. இது வந்து அமெரிக்க ஏகாதிபத்திய சதி அப்படின்னு சொன்னவங்களும் உண்டு. அப்படியே இல்லை அவங்களாவே வந்து உடச்சிக்கினாங்கன்னு சொன்னா கூட பார்த்தீங்களா முதலாளித்துவம் வென்று விட்டது, கம்யூனிசம் தோற்று விட்டது, நீங்கள்லாம் வந்து தோத்தாங்குழி அப்படின்னு தான் வந்து வெஸ்ட்ல சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதற்கு பிறகும் அமெரிக்க ஜனாதிபதியும் ரஷ்ய ஜனாதிபதியும் சந்திச்சு பேசியிருக்காங்க. ஏன்னா அவங்கள தோத்தாங்குழின்னா நீங்க போய் அவங்கள போய் மீட் பண்ணீங்களா அப்படின்லாம் யாருமே சொல்லலை. இவ்வளோ ஏங்க நமக்கு வந்து சினிமானா தான் எல்லாமே புரியும், அதை வச்சாதான் நம்ம அந்த பதவுரை பொழிப்புரையெல்லாம் சரியா. இப்போ சினிமாவில் இப்போ பாஜக ஆதரவாளர் என்ன நினைக்கிறாங்க, திமுக எங்களுக்கு எதிரி அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அந்த எதிரினா நம்ம மன்சூர் அலிகான் என்னது எதிர் நாயகனா, கரெக்ட். அப்போ பாஜகவுக்கு திமுக தான் எதிர்நாயகன் அப்படின்னும் போது இங்க நாயகன் என்ன பண்ணுவாரு, வில்லன் வீட்டு I'm sorry எதிர்நாயகன் வீட்டு விசேஷத்துல கலந்துப்பார். அதானே கெத்துன்றாங்க. ஸோ பாஜக ஆதரவாளர்கள் அந்த மாதிரி நினைச்சிட்டு போங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல அது பாருங்க, அரசியல் நாகரீகம் அப்படின்றது வேற. இப்போ ஒரு கல்யாண வீட்டில் கலந்துக்கிறது, அதுக்கப்புறம் சொல்லப்போனா ராகுல் காந்தி அவர்கள் சொந்த கட்சி எம்பி கார்த்தி சிதம்பரம் அவர்கள் நிற்கிறாரு, அவர்கிட்ட வந்து கை கொடுக்க வர்றாரு, இவர் பாட்டு கண்டுக்காம போறாரு.
நாடாளுமன்றத்திலேயே.
அதை நம்ம எல்லாம் வந்து விமர்சனம் பண்ணோம்ல, என்னங்க உங்க சொந்த கட்சி எம்பி இது மாதிரி பண்ணிட்டு போறீங்களா அப்படின்னு. அதை எதிர்கட்சி எம்பிகள் ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க, அப்ப ரெண்டு பேரும் கை கொடுத்துக்கிறாங்க, பேசுறாங்க அப்படின்னும் போது ஆஹா இது அரசியல் நாகரீகம் அப்படின்னு நம்ம அதை வந்து பெருசா பேசி நிற்கிறோம்ல. அந்த மாதிரி அரசியல் நாகரிகம் என்ன இப்போ நாங்க போறோம், எங்களுக்கு எந்த விதமான தாழ்வு மனப்பான்மையும் இல்லை அப்படின்ட்டு அவர் போறாரு. இதை ஏன் வந்து சில பேர் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு புரியல. எதிர்கட்சி அப்படின்னா அரசியல் ரீதியாக மட்டும்தான். நாளைக்கே ஒரு கல்யாணம் காட்சி அப்படின்னு கூப்பிட்டா இவ்வளோ ஏங்க நம்ம குடும்பத்தில் எடுத்துக்காங்க, பெரிய பகையா இருக்கும் அண்ணனுக்கும் தம்பிக்கும், இல்லை பங்காளி சண்டை ஏதாவது இருக்கும். ஏதாவது ஒரு கல்யாணம் காட்சி காரியம் அப்படின்னு வரும்போது எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிறாங்களா இல்லையா, எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு. அவ்வளோதாங்க, இதுதாங்க அரசியல் நாகரிகம் அப்படின்றது. அதுக்கு பதிலாக இப்படி வச்சு பார்க்கலாமா, இவர் அவரை பார்த்து சிரித்தார், அதை வேற நம்ம கிண்டல் பண்ணோம்ல, என்னங்க இப்படிலாம் சொல்றாங்களே அப்படின்னு. அப்ப என்ன சொன்னோம், அரசியல் நாகரிகம்னு பேசினோம்ல. இன்னைக்கு அந்த அரசியல் நாகரிகம் தெரியலையா? அதனால இதை வந்து விமர்சனம் செய்வதோ, ஐயோ பாஜக இந்த மாதிரி போயிடுச்சு அப்படின்னு புலம்புறதோ வேலையத்த வேலை. இதுதான் உண்மையான அரசியல் நாகரிகம், இப்படித்தான் இருக்கணும். ஸோ நான் வந்து இதை வரவேற்கிறேன், பாசிட்டிவாக தான் பார்க்குறேன். இதுல எதுவும் தப்பு இருக்கிறதா எனக்கு தெரியல பிரபாகர்.
இல்ல, இது ஏதோ ஒரு கூட்டணிக்கு வருங்காலங்கள்ல பாஜகவோடு திமுக கூட்டணி சேர்வதற்கான வாய்ப்பு ஏதாவது ஒரு ஒரு பர்சன்டேஜ் அது இருக்கா சார்?
நான் அப்படி ஒண்ணுமே நினைக்கலைங்க. ஏன்னா பாஜக வந்து மெஜாரிட்டியாக இருந்திருந்தால் அப்ப இந்த பேச்சே வராது. திமுக கூட்டணி அவங்களுக்கு தேவையில்லை. மெஜாரிட்டி கம்மின்றதுனால திமுக கூட்டணி தேவை, அதனால அவங்க இப்படி போகலாம் அப்படின்ற ஒரு பேச்சு வருது. பட் இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்குது சட்டமன்ற தேர்தலுக்கு. அதுவும் பாஜகவை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோடு இருக்கும்போது கூட்டணி, அதுக்கு வந்து அதிமுகவுடைய கூட்டணி போயிருக்கலாமே, எதுக்கு திமுகவோட போனோம்? அதிமுக மேலே இவங்க பழி சொன்னதை விட திமுக மேலே தான் நிறைய பழி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ அவங்க தானே ஆளுங்கட்சி. அப்போ அவங்களோட போகிறதுன்னா கட்சியை கழிச்சிட்டு போயிடலாம். ஸோ அதற்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை, அது நான் உறுதியாக சொல்வேன். ஆனால் பேசுறவங்க பேசிட்டே இருக்கலாம், தமிழில் போடலாம், திமுக பாஜக கூட்டணியா, அவ்வளோதான். அதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். அது எலெக்ஷனுக்கு ஒரு ஆறு மாதம் முன்னாடி வரைக்கும் போட்டுட்டு இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
சார், அதே மாதிரி சமீபத்தில் திருமாவளவன் அவர்கள் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார். தமிழகத்திலிருந்து முதல்வராவது ஒரு தலித் முதல்வராவது அப்படிங்கிறது நடக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருந்தார். அது பெரிய விமர்சனத்துக்குள்ளாச்சு. அப்படியான சூழல் தான் தமிழகத்தில் இருக்கா சார்?
அதாவது இது எப்படி பார்க்கறதுன்னு எனக்கு தெரியல. அவர் எந்த கான்டெக்ஸ்டில் சொன்னார் அப்படின்னா, இந்த சப் கிளா கேட்டகரைசேஷன் சொல்கிறாங்க இல்லையா, அந்த இடஒதுக்கீடில் உள் ஒதுக்கீடு, இதற்கான அதிகாரம் வந்து மத்திய அரசாங்கத்திடம் மட்டும்தான், மாநில அரசாங்கத்துக்கு கொடுக்கக்கூடாது. இது வந்து ஃபெடரல் ஸ்ட்ரக்சரா இல்லை மாநிலங்களின் உரிமையை பறிப்பதா அப்படின்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போதான் அவர் சொன்னார், மாநிலங்களில் வந்து ஒரு தலித் முதலமைச்சராவது அப்படின்றத வந்து எதிர்பார்க்க முடியாது. மாநிலங்களில் சூழ்நிலை வந்து அப்படித்தான் இருக்கின்றது. உத்தரப்பிரதேசத்தில் அப்படின்றது வந்து ஏதோ ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றது, ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு அப்படி தான் பார்க்கணுமே தவிர, அது என்ன சொல்லுவாங்க, அது வந்து it is not the rule only an exception சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு தானே தவிர மற்றபடி மாநிலங்களில் அதற்கான சூழல் நிலவவில்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காருங்க. ஆனால் பாருங்க, இங்கே தான் சமூக நீதியை முன்னெடுத்தோம், நாங்கள் தான் வந்து பெரியார் மண்ணு அந்த மாதிரி புரட்சி அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க யாரையெல்லாம் இதுக்கு முன்னாடி எம்பியா இருந்தார், அவரு கூட டெராகேட்டரியா ஒரு வார்த்தை சொன்னார் இந்த வடக்கில் இருக்க மாநிலங்களை பற்றி. அதை நான் சொல்ல விரும்பலை. பீகார்ல, ராஜஸ்தான்ல, உத்தரப்பிரதேசத்துல, சத்தீஸ்கர்ல, ஜார்க்கண்டில், பஞ்சாப்ல, இந்த மாதிரி பல மாநிலங்கள்ல தலித் முதலமைச்சராக இருந்திருக்கின்றார்கள், பல முறை இருந்திருக்கின்றார்கள். பீகார்லையும் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள். அப்போ இதெல்லாம் அவர் என்ன சொல்வாரு? சொல்ல போனா அங்கதான் வந்து ஜாதி வெறியர்களாக இருக்கின்றார்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாநிலங்கள்லேயே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கின்றது. ஆந்திரால கூட ஆனா தமிழகத்துல நீங்க தான் சமூக நீதினு பேசினுக்கிறீங்க, ஏன் இங்க ஆங்க முடியல அப்படின்னா ஒரு விஷயம் புரியுது. இங்கு வந்து திமுக அதிமுக இந்த இரண்டு கட்சிகள் தான், இதை தவிர வேற யாரும் வர முடியாதுன்னு சொல்லினுக்கிறாங்க. அதனால இங்கு தலித் முதல்வராக முடியாதுன்னு சொல்றாரோ? யோசிச்சு பாருங்க. பாஜக ஆட்சிக்கு வந்தால் அவர்கள் ஆட்சியில் தலித் முதல்வராகலாம், அவர்கள் ஆதரவு பெற்ற ஆட்சியிலே தலித் முதல்வராகலாம், அதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை இந்த திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு மாறி மாறி வந்து கொண்டிருப்பதால் இங்க தலித் முதல்வராகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாரோன்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு. ஸோ அந்த விதத்துல பார்த்தா அதை நம்ம ஏத்துக்கலாம். ஏன்னா இங்க வந்து சி பகுஜன் சமாஜ் கட்சியோடைய சின்னம் வந்து யானை. அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சிக்னிஃபிகன்ஸ் இருக்கு பிரபா. ஏன்னா யானைக்கு தன்னோட பலம் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் பார்த்தீங்கன்னா சர்க்கஸ்ல இவன் தம்ம தூண்டு குச்சி வச்சின்னு ஆட்டுவான், அது வந்து பாவம் அது டான்ஸ் ஆடும், பாலை தூக்கி போடும், இதெல்லாம் பண்ணிட்டு போகும். ஒரே அடி துதிக்கையில குத்துனதுன்னா மனுஷன் ஓடி போயிடுவான்றது அதுக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி எங்களது பலம் என்ன அப்படின்னு எங்களை மறக்கடிக்க செய்து விட்டார்கள். அந்த பலத்தை மீட்க வேண்டும் அப்படின்றதோட மெட்டாஃபரா தான் அந்த யானை சின்னத்தை பார்க்கறேன். அவங்க சாதிச்சு காமிச்சாங்கல்ல, நீங்க சொல்ற மாதிரி அந்த சோ கால்டு ஸ்டேட்ஸ்ல அவங்க பண்ணாங்கல்ல, அப்புறம் ஏன் இங்க பண்ண முடியல?
மாயாவதியே முதல்வராக இருந்திருக்கிறார்.
அதான் காரணம். ஏன்னா திமுக அதிமுக இந்த இரண்டு கட்சிகளும் வந்து நாங்க தான் உங்களுக்கு பாதுகாவலர், நாங்க தான் சமூக நீதியை நிலைநாட்டினோம் இப்படின்னு சொல்லிக்கின்னு கோயிலுக்குள்ள அந்த மக்களை உள்ள கொண்டு போக வைக்க கூட முடியலங்க. இவங்களால சீல் வச்சு விட்டு வராங்க. அதனால தான் சொல்லியிருக்காரு போல இருக்கு முதல்வராக முடியாது அப்படின்னு. கரெக்ட், இந்த இரண்டு கழகங்களும் மட்டும்தான் அப்படின்னு தான் நிச்சயமா முடியாது. அடுத்தது திருமா அவர்கள், நான் கேட்கிறேன், சரி முதலமைச்சராக முடியாது. சொல்லப்போனா பட்டியல் இனத்தவர்கள் வந்து குறைந்தபட்சம் ஒரு பத்தொன்பது இருபது சதவீதம் தமிழகத்தில் இருக்காங்க. இந்த மறுபடியும் மறுபடியும் நான் சொல்ற வார்த்தை, எந்த ஒரு தேர்தல் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னாலும் அந்த இவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த பட்டியல் இனத்தவர்களுக்கான அந்த தனி தொகுதிகள், அதுல எந்த கூட்டணி கட்சி அதிகமாக ஜெயிக்கிறதோ அவங்க தான் வந்து ஆட்சி அமைக்க முடிகின்றது. அவ்வளவு பெரிய செல்வாக்கை வைத்துக்கொண்டு என்ன போர்ட்போலியோ கொடுக்குறாங்க? ஆதி திராவிடர் நலத்துறை. ஏன் ஒரு போலீஸ் மந்திரி கொடுக்கறது, ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர் கொடுக்கறது? ஏன் திருமா அவர்கள் இதெல்லாம் கேட்க மாட்டாரா? எங்களுக்கு எம்பி பதவி கட்சா போதும், ஒரு நாலஞ்சு எம்எல்ஏ சீட்டு கட்சா போதும், மற்றபடி எதுவும் வேணாம். சரிங்க, உங்க கட்சிக்காரங்களுக்கு கொடுக்க வேண்டாம், திமுகவிலேயே அங்க இருக்கவங்களுக்கு ஏங்க அவங்களுக்கு வந்து நல்ல போர்ட்ஃபோலியோவை கொடுங்க. நமக்கு வேணும்னும் போது டெல்லியில போயிட்டு மத்திய அரசாங்கத்துல இந்த போர்ட்ஃபோலியோ வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு வரோம்ல, அதே வழியை இவரும் ஃபாலோ பண்ணலாம்ல. எங்க கட்சியில் ஆட்டா கூட உங்க கட்சியில் இருக்கவங்களுக்காக நல்ல போர்ட்ஃபோலியோ கொடுங்க அப்படின்னு கேட்கலாம்ல. கேட்க மாட்டாங்க.
சும்மா அப்படி பேசிட்டு இருக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான்.
என்ன என்ன காரணம், ஏன் கேட்க மாட்டாங்க சார்?
எதுக்குங்க எனக்கு எம்பி பதவி கட்சி தான் போதும் அப்படின்னு இருக்காங்களோ என்னவோ எனக்கு தெரியல. கேட்டால் தானே கிடைக்கும், கேட்காம எப்படி கிடைக்கும்? பிளாஸ்டிக் சேரு இல்லைங்க நானா தான் விருப்பப்பட்டு உக்காந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வராங்க அப்படின்னு சொன்னா அதிதி தேவோ பவ அப்படின்னு சொல்லுவாங்க. விருந்தாளி வந்து தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம உக்காடுறதுக்கு இருக்கோ இல்லையோ, விருந்தாளிக்கு முதல்ல நல்ல ஆசனத்தை கொடுக்கணும். இதுதானங்க தமிழர் பண்பாடு. அதை கேட்டதுக்கு இல்லை நானா தான் இது கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு உக்காந்தேன் அப்படின்னும் போது அப்புறம் நம்ம தான் கேட்கவே இல்லையே, முட்டு கொடுத்து நிற்கிறோமே, அப்புறம் எங்கேருந்து கிடைக்கும்? ஸோ அதனால தான் சொல்லியிருக்காரு போல இருக்கு முதல்வர் ஆக முடியாது. நிச்சயம் நான் இதை ஒத்துக்கிறேன். நான் தமிழகத்தில் முடியாது. இந்த கழகங்கள் மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு இருக்க வரைக்கும் இங்கே தலித் முதலமைச்சராக முடியாது, ஒரு நல்ல போர்ட்ஃபோலியோ கிடையாது, ஒரு துணை முதலமைச்சர் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது. அவங்களும் கொடுக்க மாட்டாங்க, இவங்களும் கேட்க மாட்டாங்க, அவ்வளவுதான்.
பாஜக தமிழகத்தில் ஒரு தலித் முதல்வரை வேட்பாளராக நிறுத்துமா சார்? வாய்ப்பு இருக்கா
ஏங்க ஒரு தலித்தை தானங்க அவங்க கட்சி தலைவரே ஆக்கினாங்க, அதுக்கப்புறம் இப்ப மத்திய அமைச்சர் வேற ஆக்கியிருக்காங்கல்ல, அப்புறம் என்ன?
மாநிலத்தில்?
அதனால அதுல ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. பாஜக நிச்சயமா ஆக்குவாங்க, ஆக்கியிருக்காங்க, தமிழகத்துல இல்லை. அதனால அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா நிச்சயம் உடனே வந்து ஆ பார்த்தீங்களா அப்போ அண்ணாமலையை ஒதுக்கிடுவாங்களா, கட்டங்கட்டி டைட்டில் போட்டுறாதீங்க, அண்ணாமலை முதல்வராக வாய்ப்பு இல்லை அப்படின்னு.
ஓகே.
நிச்சயமா அது கிடைக்கும். ஒரு துணை முதல்வர் ஆகலாம், இல்லை வந்து போலீஸ் மந்திரி ஆகலாம், ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆகலாம், அந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனா அதற்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டியது மக்கள் தானே. திருமா அவர்கள் ஏதோ சூசகமா ஏதோ சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். இவங்க இருக்கிற வரைக்கும் அது நடக்காது அப்படின்னு அப்படி ஒரு குறியீடு காமிக்கிறாருன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு எல்லாமே குறியீடு தானே.
பேசுறப்ப இந்த கோவில் விஷயம் பத்தி அப்படி பேசுற பேச்சுல சொல்லிட்டு போனீங்க சார். கோவில்ல சமீபத்துல ஒரு பிரச்சனை நடந்தது, அது குறித்து நீங்க காணொலி போட்டிருந்தீங்க. அரசு வந்து அந்த பேரூராட்சி தலைவர்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்ன நடந்தது சார் அந்த சம்பவத்தில்?
அதாவது பிரபாகர், இது வந்து எனக்கு தெரிஞ்சு முதல் தடவை அப்படின்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி விஷயங்கள்ல வழக்கு பதிவு செய்வது அப்படின்னு. இந்த கோவில் வந்து இந்து அறநிலையத்துறை, அது கட்டுப்பாடு நிர்வாகம் ஏதோ ஒன்றுல இருக்கிற கோவிலுங்க அது. அங்கே வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஆரம்பித்த பிரச்சனைங்க. அப்போ கும்பாபிஷேகம் நடக்கும்போது பிரச்சனை நடந்து அப்புறம் கோவிலை இழுத்து பூட்டிட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் திறந்தாங்களாம்.
எந்த எந்த ஊர்ல எங்க நடந்தது சார்?
அதாவது திருவள்ளூர் மாவட்டம் வழுதலம்பேடு கிராமத்தில் அங்கே வந்து எட்டியம்மன் கோவிலுங்க. அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கும்பாபிஷேகம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் அந்த செய்தி கூறுகின்றது. டொனேஷன் கலெக்ட் பண்ணுறாங்கல்ல, அதுலேயே வந்து பட்டியலின மக்கள் நீங்களாம் ஒன்றும் கொடுக்க வேணாம், நாங்கள் மட்டும் செஞ்சுக்கிறோம் அப்படின்னு பண்ணியிருக்காங்க போல இருக்கு. அதுக்கப்புறமா சரி ஏற்கனவே பிரச்சனை நடந்த ஊராச்சே, அதனால வந்து எதுவும் பிரச்சனை இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக revenue department officials, sub collector எல்லாம் வந்து பேசியிருக்காங்க. அப்போ வந்து ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வராங்க. என்னன்னு கேட்டால் காலையில் வந்து இந்த மாற்று சமூகத்தினர், அந்த செய்தியில் அப்படி தான் போட்டிருக்குதுங்க, மாற்று சமூகத்தினர் காலையில் போய் கும்பிட்டு வந்துருவாங்களா, பட்டியலின மக்கள் வந்து மத்தியானம் போனோமா. இதைத்தான் நம்ம கேட்டிருந்தோம். இப்போ நீங்கள் ஜாதி அடிப்படையில் நீங்கள் எங்களோட வந்து கும்பிடக்கூடாது, தனியாக வரணும் அப்படின்னு சொல்றதுக்கு பேர் தீண்டாமையாச்சே. இது இது ஒருவேளை நான் நினைக்கிறது தப்பா, சட்டத்தை நான் சரியா புரிஞ்சிக்கலையா, இது என்ன அப்படின்னு நான் கேட்டிருந்தேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில வந்து மாற்று சமூகத்தினர் போய் கும்பிட்டு வந்துட்டாங்களாம். மத்தியானம் வந்து பட்டியலின மக்கள், அதுவும் எப்படி போலீஸ் பந்தோபஸ்தோட போனாங்க அப்படின்னு அந்த செய்தி கூறுகின்றது. அப்ப தள்ளு முள்ளு நடக்குதான். எங்க போலீஸோட போகும்போதே தள்ளுறாங்க அப்படின்னு சொன்னா அப்ப அந்த போலீஸ் இல்லாம அந்த மக்கள் போயிருந்தாங்கன்னா என்ன ஆயிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. கேட்டா இது பட்டா நிலம் அப்படின்னாங்களாம். கரெக்டு, பட்டா நிலம். அப்ப அந்த கோவிலுக்கு வந்து பொது வழியே இல்லையானா இல்லை அப்படின்றாங்க போல இருக்கு. சரி, என்ன இப்போ இல்லைன்னா வழி உண்டாக்க வேண்டியது தானே ரெவன்யூ டிபார்ட்மெண்ட். இப்போ நீங்க நிலம் வாங்குறீங்க, சுத்தி ஊடா வந்துச்சு, என்ன பண்ணுவீங்க? கோர்ட்ல கேஸ் போட்டு சார் எனக்கு ஒரு வழி வேணும் சார் போட்டு வாங்கிட்டு வரணும்ல. ஒரு தனி மனுஷனுக்கே இருக்கும்போது கோயிலுக்கு கிடையாதா? இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருந்தாங்களா அப்படின்னு நம்ம கேட்டிருந்தாங்க. இப்போ என்ன செய்தி வந்திருக்கின்றதுனா ஏழு பேர் மேல, அதுல பெண் பேரூராட்சி தலைவர், அவங்க வந்து திமுக அப்படின்னு செய்தி வந்திருக்கின்றது.
ஓகே
நிஜமாகவே வந்து ஒரு ஆறுதல் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஆனா இது வெறும் கேஸ் ரெஜிஸ்டர் பண்றதோட நிற்கக்கூடாதுங்க. ஏன்னா இந்த வன்கொடுமை தீண்டாமை தடுப்பு சட்டம் அப்படின்றது வந்து நான் பெயிலபிள் அஃபென்ஸ். ஆனா கைது செய்ததா அந்த தகவல் இல்லை. இந்த மாதிரி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளன, விசாரித்து வருகின்றனர், இப்படித்தான் இருக்கு. பட் இதையே வந்து ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படின்னு நம்ம சந்தோஷப்படுற, ஆறுதல் பட வேண்டிய நிலைமையில இருக்கோம் நம்ம. யோசிச்சு பாருங்க. ஆனா இது வரைக்கும் இந்த மாதிரி சம்பவங்கள்ல கேஸ் இது மாதிரி ஃபைல் பண்ணதா இந்த சட்டத்தின் கீழ் எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லைங்க. ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் பல வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வேதாரண்யம் பக்கத்துல இதே மாதிரி தாங்க ஒரு கோவில்ல பிரச்சனை நடந்ததுங்க. இது மாதிரி நாங்கள் அந்த தெருவில் வரமாட்டோம், இவங்களை வந்து பூஜை பண்ண விட மாட்டோம், சம்திங் லைக் that அப்படி இருந்தது. இந்த திராவிட கட்சிகள், சமூக நீதியை நிலைநாட்டிய திராவிட கட்சிகள் இருக்கு இல்லையா, இவங்கெல்லாம் யாரும் ஒன்றும் பண்ணலங்க. ஆச்சரியம், எனக்கு ஆச்சரியம் இல்லை. என்னன்னு கேட்டால் ஆர்எஸ்எஸ் அவங்க தான் போயிட்டு அங்கே சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி, சரி இந்த ரெண்டு நாள் நீங்கள் வந்து மண்டகப்படியாக என்னொன்று சொல்லுவாங்க இல்லையா பூஜை, இந்த ரெண்டு நாள் இவங்க பண்ணட்டும், இந்த நாளில் இவங்க தெருவில் வரட்டும், இந்த நாளில் இவங்க தெருவில் வரட்டும் அப்படின்னு பேசி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி அந்த திருவிழாவை நடத்தி வைத்தனர். இது வந்து ஒரு பத்திரிகையில் நடுப்பக்கத்தில் எங்கேயோ ஒரு காலத்தில் ஒரு தமத்தூண்டு செய்தி வந்ததுங்க. ஆனால் இந்த அளவுக்கு கூட முயற்சிப்பதற்கு இங்கே இருக்கின்ற கட்சிகளுக்கு எந்த விதமான ஒரு என்ன சொல்றது ஒரு இன்ட்ரெஸ்டும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நான் கேட்குறேன், இன்றைக்கு வந்து பாருங்க, மதமாற்றம் செய்கிறார்கள், ஏமாத்தி மதமாற்றம் செய்யறாங்க, அவங்க வறுமையை பயன்படுத்திக் கொள்கிறார்கள், காசு கொடுத்து பண்றாங்க அப்படி இப்படின்னு குறை சொல்லி நிற்கிறீங்களா? கோயிலுக்குள்ளேயே சாமியை பார்க்கவே விட மாட்டேன்ற நீ, அதுக்கப்புறம் நான் பார்க்காத சாமி, நான் எனக்கு கண்ணில் தெரிகிற சாமி, நான் அந்த பக்கம் போறேன்னு சொன்னா அவனை எப்படி நீ குறை சொல்லுவீங்க? மற்றவங்களை குறை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன யோகியதை இருக்குன்னு கேட்கிறேன் நான்.
ஏங்க அடிப்படை உரிமைங்க இது. சாமியை கூட பார்க்காம விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்துக்கின்னு அப்புறம் அவங்க மதம் மாத்துறாங்கன்னு மத்தவங்க மேல குறை சொல்றதுன்னா அசிங்கமா இல்ல நம்ம பேசுறது? இதெல்லாம் அவங்கள குறை சொல்றதுக்கு என்ன யோகியதை இருக்குன்னு கேட்கிறேன்.
நாம இங்க சரியா இல்லை, நாம அவங்களுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கல.
அப்புறம் தப்பெல்லாம் நம்ம பண்ணிவிட்டு அடுத்தவன் தலை மேல பழி போட்டுக்கிறோம். என்னங்க, சாமி அவர் தான் இந்த உலகத்தை படைச்சாரு, அவர் தான் எல்லாரையும் படைச்சாரு அப்படின்னு நீ நம்பினியானா அப்புறம் வந்து நானும் சாமி படைச்சவன் தான், நீயும் சாமி படைச்சவன் தானே, ரெண்டு பேர்த்தையும் ஒரே சாமி தானே படைச்சாரு. அப்புறம் இதுல என்ன ஒஸ்தி மட்டம் வந்தது? நீ ஒரு மாவட்ட செயலாளர், நான் ஒரு மாவட்ட செயலாளர், ரெண்டு பேரையும் நியமிச்சது தலைவர் அப்படின்னும் போது அப்புறம் நான் தான் ஒஸ்தி நீ தான் மட்டம்னு சொன்னியானா அந்த தலைவரையே அசிங்கப்படுத்துற மாதிரி இல்லையா? இந்த காமன் சென்ஸ் கூட இல்லாம நாம உட்காந்து இந்த மாதிரி ஏன் நீ வராத நான் வராத அப்படின்னு சொல்லி நிற்கிறோம். இதையும் கேட்க தைரியம் இல்லாத அரசியல் கட்சிகள் இங்க. எந்த கட்சி அது? திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள் யாராவது இதை எதிர்த்து ஒரு அறிக்கை விட்டாங்களா? நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னாங்களா? பேசவே மாட்டாங்க. அதான்
பலருக்கு பலருக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னே தெரியாது
அதான் முதல்வன் படத்துல வர மாதிரி தான், அவங்க ஓட்டு எங்களுக்கு வேணும், இவங்க ஓட்டு எங்களுக்கு வேணும். அப்புறம் வேற என்ன பண்ண முடியும்? திருமா அவர்களே இதை பத்தி ஒண்ணுமே பேசல, அப்புறம் தானங்க மற்ற கட்சிகளை பத்தி நம்ம கேட்கறது. ஆனா அங்க பாருங்க, அந்த மைனாரிட்டிகள் உரிமையை பறிக்கின்றீர்கள், அதுக்கு பாராளுமன்றத்துல குரல் கொடுக்கிறாரு. ஆனா யாருக்காக கட்சி நடத்துறதா சொல்றாரோ அவங்க உரிமைகள் பறிக்கப்படுகின்றன, அதை பத்தி ஒரு வாயை திறக்க மாட்டார். கேட்டா என்ன சொல்வாரு? திமுக அதிமுக எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இந்த மாதிரி கொடுமைகள் தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்கும் அப்படின்னு வேற அவர் சொல்லின்னு. இதை சொல்றதுக்கு தானே நீங்க வந்து அரசியல் இருக்கீங்க இத்தனை வருஷமா? இதை மாத்தணுன்றதுக்காக தானங்க உங்க பின்னாடி வராங்க எல்லாரும். அப்புறம் நீங்களும் இதே சொல்லிட்டு போனீங்கன்னா.
சார். பல விஷயங்கள் சார் இன்னைக்கு நம்முடைய jambavan அரங்கிற்கு வருகை தந்து நிறைய விஷயங்கள் நம்மோடு பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுக்கு jambavan நேயர்கள் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள் சார்.
நன்றி பிரபாகர்.
நன்றி சார்.